மலேசியாவில் இருக்கிற பினாங் நகரத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த பினாங் நகரம் நம்ம வரலாற்றோடைய தொடர்பு பட்டது. நிறைய பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் இங்கே வந்து வசிக்கிறாங்க 200 வருஷமாக. இங்கே தான் ராஜேந்திர சோழன் வந்து தன்னுடைய படைகளை திரட்டி வந்து இந்த இடத்துக்கு வந்து கடாருன்ற இடத்துல கோவில் கட்டுனதா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இது புத்தருடைய கோவில். புத்தருடைய சிஷ்யன் இந்த இடத்துல தவம் பண்ணி பல அற்புதங்களை மக்களுக்கு செய்கிறாரு. அவர் ஆணாக இருந்து பேரழகோடு இருக்கிறதுனால அங்கே இருக்கிற பெண்களும் இளவரசியும் தன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு கட்டாயப்படுத்துறதுனால அவர் ஒரு பெண்ணாக மாறிடுறார். திருநங்கையாக மாறி அவர் நிறைய சேவைகளை மக்களுக்கு செஞ்சு அற்புதங்களை பண்ணதுனால அவருக்கு இந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான சிலை வச்சு கோவில் அமைச்சு அவரை இங்கே இருக்கிற மக்கள் தெய்வமாக வழிபடுறாங்க. இங்கே வந்து எதை வேண்டிக்கிட்டாலும் அவங்களுடைய குறைகளும் கஷ்டங்களும் தீரதா என் கையில் சொன்னாங்க. அவரை நானும் வேண்டிக்கிட்டேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சி ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு.